பட் இந்த ஃபுல் செட்டில் எனக்கு பிடித்த ஒரு கவிதை தொகுப்பு நான் காட்டுறேன். கவிதை ரசனைன்னு கிடையாது, பட் எடுத்து புரட்டினோடனே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி எனக்கு ஒரு காப்பி வேணுங்கிற அளவுக்கு வச்சுருக்கேன். வணக்கம், மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போகிறது 200+ Books மெகா புக்காலோட கடைசி பாகம். ஏன்னா சீர் வாசகர் வட்டத்து புத்தகங்கள் மட்டும் இன்னும் வந்து சேரலை. ஸோ மற்றபடி எல்லா புக்கும் 90% வந்து சேர்ந்துருச்சு. ஒவ்வொருத்தருக்கும் 1-2 ரேர் book மட்டும்தான் மிஸ் ஆயிருக்கு, மற்றபடி வந்து சேர்ந்துருச்சு. ஸோ கடைசி பாகம். இதற்கடுத்து சீர்வாசகர் மட்டத்து book மட்டும்தான். அதை வந்து தனி பார்ட்டாக போட தேவையில்லை. ஏன்னா அது எல்லாமே என்ன ஓநாய்குல சின்னம், ஒரு மனிதன் ஒரு வீடு உலகம், அதை வேணால் ஷார்ட்ஸ் வீடியோவில் காட்டுறேன் எப்படி இருக்குது ஒவ்வொரு புத்தகம் அப்படிங்கிறது. ஸோ அது வந்தவொடனே எல்லாருக்குமே பார்சல் அனுப்பிடலாம். ஸோ இப்போ முதல் நண்பருக்கான புத்தகம் ஆற்றல் மிகு அமெரிக்க சொற்பொழிவுகள். ஸோ முதல் புத்தகம் ச. சுரேஷ் அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்து எழுதியிருக்காங்க. சந்தியா பதிப்பகம், 220 ரூபாய் விலை. இது பார்த்தோன்னா ஆற்றல் மிகு அமெரிக்க சொற்பொழிவு அப்படின்னா நமக்கு டக்குன்னு யாவது விவேகானந்தர் வரும். பட் இது வந்துட்டு அமெரிக்க வரலாற்றில் மிக முக்கியமான பல்வேறு வரலாற்று உரைகள். பாருங்க, ஆபிரகாம் லிங்கன் இருக்கு, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், இதெல்லாம் தெரிஞ்ச பேர். பட் எடுத்தோன்னே ஃபர்ஸ்ட்ல பார்க்குறீங்கன்னா பௌஹாட்டன், அமெரிக்க பழங்குடி தலைவர் பௌஹாட்டன் ஆங்கிலேயர் கேப்டன் ஸ்மித்துக்கு அளித்த உரை. அதே மாதிரி பாட்ரிக் ஹென்றி அப்படிங்கிறவர், ஃப்ரெட்ரிக் டக்ளஸ், ஜேம்ஸ் பால்ட்வின், இதில் வந்து மார்டின் லூதர் கிங்கோட உரை, சோ ஜெர்னர் ட்ரூத், இப்படி பல்வேறு நம்ம கேள்விப்படாத தலைவர்கள். ஏன்னா அமெரிக்காவோட மிக முக்கியமான உரைகள்லாம் மேபி இப்போ எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா Martin Luther King, I have a dream, அப்புறம் ஆபிரகாம் லிங்கன் அந்த சிவில் வார் டைம்ல பேசுன ரெண்டு தான் எனக்கு தெரியும். பட் விவேகானந்தர் டக்குன்னு சொல்லலாம், என் இனிய நண்பர்களே, சகோதர சகோதரிகளே சொன்னது ஒரு 3 உரை நமக்கு தெரியும். பட் இதில் நிறையா கேள்விப்படாத பல்வேறு உரைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது திபெத் வேகமும் சீற்றமும், தொகுப்பாசிரியர் சியாவ் யாங், தமிழில் க. சிவஞானம், ஆலி பதிப்பகம். இந்த book 2000 ரூபா. பட் திக்னஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2000 ரூபாய்க்கு என்ன இருக்குன்னு நினைப்பீங்க. நானே கவர் பிரிக்கல நண்பருக்கானது அப்படின்னு. மேபி ஃபுல்லாக கலர் பிக்சர்ஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல. இந்த புத்தகத்துக்கு வந்துட்டு ஃபுல்லாக 2000 ரூபா விலை போட்டிருக்காங்க. சாலி பதிப்பகம், திபெத் வேகமும் சீற்றமும். அடுத்தது ரெண்டு பெரிய கட்டு இருக்குது, கொஞ்சம் வேகமாக பார்த்துருவோம், ஏன்னா கடைசி பாகம். அதற்கு முன்னாடி போன பார்ட்லேயே சொல்லியிருந்தேன், மெல்ல செத்து மீண்டு வா, ராஜராஜ சோழனின் காந்தலூர் சாலை போர். இந்த ரெண்டு புத்தகம் கேட்ட நண்பர்கள் யாருங்கிறத வேகமாக கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. நான் யாருங்கிறத லிஸ்ட்டை பிரித்து வைக்கணும். ஓகே, இப்போ பார்த்துடலாம். லவ் ஜிகாதும் இதர புனைவுகளும், பொய்களை எதிர்கொள்வதற்கான எளிய உண்மைகள், தமிழில் ச. கோபாலகிருஷ்ணன், காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. 150 ரூபாய் விலை. இந்த புத்தகங்கள் பெரும்பாலும் இந்த ரெண்டு பேர் சொன்ன புத்தகங்கள் எனக்கு ரொம்ப அறிமுகம் இல்லாத புத்தகங்கள். நீங்களே சொல்லுங்கள், இதெல்லாம் படிச்சிருக்கேன் ப்ரோ, நல்லா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத. அடுத்ததாக மெட்ராஸ் திரைக்கதை, நீலம் பதிப்பகம். இது நம்ம ஏற்கனவே லாஸ்ட் 3 பார்ட்லேயே நீங்கள் இதெல்லாம் உங்களை பார்த்துருப்பீங்க. இது விலை பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்.
அடுத்ததா செவிமொழியும் மனமொழியும், நூல்வனம் பதிப்பகம். வந்து யுவன் சந்திரசேகர் எழுதியிருக்காரு. ஏன்னா ஜென்ரலாக யுவன் சந்திரசேகரோட புத்தகங்கள் நமக்கு 0 டிகிரியில் கிடைக்கும். இது வந்து அவருடைய செவிமொழியும் மனமொழியும் கட்டுரைகளா அல்லது சிறுகதைகளான்னு தெரியலை, பார்த்தோன்னா தெரியும். சிறுகதை கட்டுரைகள் மாதிரி தான் தெரியுது. ஆமாம், கட்டுரைகள் மாதிரி தான் தெரியுது, கட்டுரை தொகுப்புன்னு நினைக்கிறேன். அடுத்தது ரொம்ப நாளாக நான் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு புத்தகம். அந்த புத்தகம் பார்ப்பேன், என்னவோ வாங்க எனக்கு தோணுனதில்லை வந்துட்டு ஏன்னு தெரியல. ஆனால் ரொம்ப ட்ரெண்டிங்கான டைட்டில், பயங்கரமாக சக்கப்போடு போட்டு ஓடி இருக்க டைட்டில், துப்பட்டா போடுங்க தோழி, ஹெர் ஸ்டோரிஸ். 100 ரூபாய் விலை, மாணவர் சிறப்பு பதிப்பு, 100 ரூபாய் விலை. ஸோ துப்பட்டா போடுங்க தோழி வந்துட்டு ஒரு நீண்ட காலமாக bookfair இல் அது ஒரு பயங்கர பரபரப்பாக அந்த டைட்டில் கிரியேட் பண்ணியிருக்கு. நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, வாச்சாங்களா இல்லை தெரியாது. பட் ஏனோ நான் இன்னும் வாங்கலை, பட் இப்போ நண்பருக்காக வாங்கியிருக்கேன். அடுத்தது மறுபடியும் ஜல்லிக்கட்டு கிளர்ச்சி எனும் சூழ்ச்சி. இந்த புத்தகத்தை பற்றி போன பாகத்தில் நிறைய பேசியாச்சு. சால்ட் பதிப்பகம். அடுத்ததா கோயிலுக்குள் நுழையாதே, கமுதி கோயில் நுழைவு வழக்கு தீர்ப்பு, 1899, பிரபாகரன் எழுதியிருக்காரு. சுவாசம் பதிப்பகம், சுவாசம் பதிப்பகத்தோட புத்தகம். சுவாசத்தில் இப்போ ரெண்டாவது புக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா 10 மலை பந்தம் ஒன்று காமிச்சிருப்பேன் போன 3 பார்ட்டில் பார்த்தீங்கன்னா. காலச்சக்கரம் நரசிம்மா அவர்கள் எழுதியது. காலச்சக்கரம் நரசிம்மா சமீபத்தில் விறுவிறுப்பான வாசிப்புக்கு நம்மளுடைய லிஸ்ட்டில் இடம் பிடித்திருக்காரு. அடுத்தது தர்மானந்த கோசம்பி அவர்கள் எழுதிய பகவான் புத்தர், மொழிபெயர்ப்பு கா ஸ்ரீ சாகித்ய அகாடமி, 270 ரூபாய். இந்த புக்கு பற்றி 2023 கோயம்புத்தூர் bookfair அந்த நான் வாங்கிய புத்தகங்களை சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ நான் தவறுதலாக வாங்கிட்டேன். தவறுதலானா என்ன மீனிங்னா, நான் டிடி கோசாம்பி எழுதின புத்தகம்னு நினச்சேன். பட் டிடி கோசாம்பி எழுதினதில்லை இது. இது தர்மானந்த கோசாம்பி அவருடைய தந்தைன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு குழப்பத்தில் வாங்கின புத்தகம் இது. அடுத்தது சிவக்குமார் முத்தையா அவர்கள் எழுதிய நல்ல அட்டை படமே நான் ஈர்க்கக்கூடிய விதத்தில் இருக்குது, குறவை. குறவை யாவரும் பதிப்பகம். விலை பார்த்தீங்கன்னா 290 ரூபாய். ஒரு நாவல் தான் இது. வந்துட்டு அந்த மாதிரி நம்ம கலை கூத்து, இந்த தெருக்கூத்தை மையமாக வச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தெரியுது, தெருக்கூத்தை மையமாக வச்சு. ஏன்னா நடனக்கலையும் tamil மரபின் அடையாளம் கொண்டாடுற கரகாட்டம், அந்த கூத்து கலைகள் அதை மையமாக வச்சு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். படிச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். நல்லா அழகாக அட்டை வடிவமைப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. அடுத்து போன பார்க்கில் ஒரு நண்பருக்காக நீங்கள் போகன் சங்கரோட கவிதை தொகுப்பு ஒன்று பார்த்தோம்னு நினைக்கிறேன். டைட்டில் பக்கத்தில் இருக்குது, தேடி பார்த்தோன்னா தெரியும். ஸோ இது வந்து சங்கிலி பூதம், போகன் சங்கரோடைய கவிதைகள். இது வந்து வேன்கா பதிப்பகம் வழியாக வந்திருக்கு. 220 ரூபாய். வேன்கா பதிப்பகத்தில் இந்த வாட்டி நிறையா புது புது புத்தகங்கள், நிறையா கவிதைகளில் கான்சன்ட்ரேட் பண்ணி வித்தியாசமான புத்தகங்கள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. கிஃப்ட் பண்ணக்கூடிய அந்த மாதிரி புத்தகங்கள் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அது கவனிக்க வைக்கும் விதத்தில் சமீபத்தில் இருக்காங்கன்னு சொல்லலாம். இதுவும் கவிதை தான், நிறையா விதவிதமான கவிதைகள் இருக்குது சங்கிலி பூதம். பட் இந்த ஃபுல் செட்டில் எனக்கு பிடித்த ஒரு கவிதை தொகுப்பு நான் காட்டுறேன். கவிதை ரசனைன்னு கிடையாது, பட் எடுத்து புரட்டினோடனே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி எனக்கு ஒரு காப்பி வேணுங்கிற அளவுக்கு வச்சுருக்கேன்.
அது என்னென்னு காட்டுறேன். அடுத்ததாக மனோஜ் மிட்டா அவர்கள் எழுதிய சாதி பெருமை, ஒரு பெரிய புத்தகம், எதிர் வெளியீட்டோடது, 900 ரூபா விலை. கண்டிப்பாக ரொம்ப ஒரு முக்கியமான நூலாக இருக்கும்னு உள்ளடக்கம் உள்ளுக்குள்ள சும்மா புரட்டி பார்த்தேன். சாப்டர்லாம் பிரித்து ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சு. நாங்கள் 1 2 ஒரு 5 சாப்டர்கிட்ட பிரிச்சிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்க மாதிரி தெரியுது. உட்காந்து பொறுமையாக படித்தா நிறையா கற்றுக்கலாம், நிறையா தெரிஞ்சுக்கலாம். அடுத்த புத்தகம் போன பாகத்திலே பார்த்தது தான், இன்றைய காந்தி, ஜெயமோகன் அவர்கள் எழுதியது. ஸோ ஒரு காந்தி ஃபேனாக எனக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். கண்டிப்பாக நிறைய பேர் காந்தி ஃபேன் இல்லைன்னு நினைக்கிறேன். திட்டு கமெண்ட்ஸ் எல்லாம் திட்ட போகிறீங்க. ஓகே, அடுத்தது வந்துட்டு இன்னொரு நண்பருக்கு. இதெல்லாம் பெரும்பாலும் இதில் இப்போ காமிச்சதெல்லாம் ஒருத்தர் UAE, ஒன்று ஸ்ரீலங்கா, அந்த மாதிரி போகக்கூடிய பார்சல்ஸ். அடுத்ததாக வாடியது கொக்கு, இது டிஸ்கவரி புக் பேலஸ் தான் வெளியிட்டிருக்காங்க. 150 ரூபாய் விலை. இது எப்படின்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் நினைவு கவிதை போட்டி, அவர் எழுதுன கிடையாது. டக்குன்னு நானே அவர் படம்லாம் போட்டிருக்கோம், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதுன பார்த்தேன். அவர் நினைவாக எழுத வைக்கப்பட்ட கவிதை போட்டி. ஒரு பக்கத்துக்கு ஒரு கவிதை, ரொம்ப அழகா, ஒரு பக்கம் படம் ஒரு பக்கம் எழுத்து. ஓசை விலக விலக தன்னிலைக்கு திரும்புகிறது கோயில் மணி. பல்லு காமிச்சிருந்தாங்க. இந்த படம் பார்க்கும்போது அழகாக ஒரு கவிதை. வாயை கிழித்த பின்பும் தொடர்ந்து பேசியது கடிதம், நல்லா இருக்குல்ல, வாயை கிழித்த பின்னும். ஸோ அந்த படம் கரெக்டாக மேட்சிங்காக போடுறாங்க. ஒவ்வொரு கவிதைக்கு ஏற்ற மாதிரி ஒயிட் லைட்டில் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ இன்னும் ஒரு கவிதை படிக்கணும். நல்லா ரெண்டு ரெண்டு வரியில ரொம்ப அழகாக இருந்துச்சு. மனுஷன் நிற்கிறான், நிழல் தெரியுது, ஒரு கவிதை. நம்மை போலவே நடித்து காட்டுகிறது நிழல், நல்லா இருக்கு. அடுத்து வந்து ஒரு மயிலிறகுல ஒரு பையன் இருக்க மாதிரி இருக்கு, என்னன்னு பார்ப்போம். மயிலிறகு குட்டி போட்டது பள்ளி நினைவுகளை. ஸோ அழகாக இருக்குது. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகுதுன்னா படிச்சாலாம் நினைக்கிறேன். குட்டி குட்டி கவிதைகள் அழகா. அடுத்து சில நேரங்களில் சில மனிதர்கள், மீனாட்சி புத்தக நிலையம். பார்த்தோன்னா 400 ரூபாய் நினைக்கிறேன் இந்த புத்தகம். 400 ரூபாய், 400 ரூபாய். ஸோ சில நேரங்களில் சில மனிதர்கள். உங்களுக்கு ஜெயகாந்தனுடைய நாவல்கள் மொத்தமாக வேணும் அப்படின்னா ஒரே பல்க் செட்டாக வேணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன், 1 2 3 4 5ன்னு. அது வந்து கவிதா பப்ளிகேஷனில் கிடைக்குது. என்னால் அவ்வளோ காசு கொடுத்து மொத்தமாக வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு புத்தகமும் ஒவ்வொரு டைட்டிலும் தனித்தனியாக மீனாட்சி புத்தக நிலையத்தில் இருக்கு. ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பதிவாகும். ஜெயகாந்தனுடைய அனைத்து படைப்புகளும் என்னால் பல்காக வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க, ஏன்னா நாவல்கள், சிறுகதை இதெல்லாம் கவிதா பப்ளிகேஷனில் இருக்குது. பட் குறுநாவல் ஏதோ ஒரு டைட்டில் இருக்குமா இல்லையான்னு எனக்கும் தெரியல. கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் அது நாவல்களோட புக்கில் இருக்கா சிறுகதையோட புக்கில் இருக்கா நமக்கு தெரியாது. பட் நீங்கள் மீனாட்சி புத்தக நிலையம் போனீங்கன்னா தனித்தனியாக எல்லாத்தையுமே வாங்கிக்கலாம். அடுத்தது என்னுடைய எடுத்து புரட்டினோடனே ரொம்ப ஈர்த்த ஒரு புத்தகம்னு சொல்லுவேன், கவிதை தொகுப்பு தான். முகவரியற்ற தெருவின் மூன்றாவது வீடு. இது பார்த்தீங்கன்னா நாடன் சூர்யா அவர்கள் எழுதியிருக்காரு. ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும். அகில் நிலா வெளியீட்டகம். எங்கே கிடைக்கும் தெரியல, செல்லர் ஸ்டாலில் தான் கிடச்சிருக்கும். நல்ல ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஒரு ஒரு கவிதையுமே சும்மா புரட்டும் போது பார்த்தேன், இதை ஒன்று வாசிக்கிறேன். திருவிழாவிற்கு பின்னான தோரணத்தின் நிலைதான் ஒவ்வொரு முறை நீ என்னை கடந்து செல்லும் போதும். அடுத்ததா நான் புரட்டும் போது நிறையா இருந்துச்சு. ஒரு கவிதையை யோசித்து விட்டு மறந்து விட்டேன். ஆம், அது ஆக சிறந்த வழி. அந்த கவிதையை வேறு யாரும் யோசிக்க முடியாது என்பது ஆகச் சிறந்த நிவாரணம். இது ஒரு கவிதை. அடுத்தது காயங்களை தேடி பயணிக்கிறேன் அவளின் ஆறுதலுக்காக. அடுத்து நம்ம புக்குக்காகவே ஒன்று இருக்குங்க, சூப்பர் கவிதை. அலங்கார பொருட்களில் திருப்தி அடையாத வீடு புத்தகங்கள் கேட்கிறது. மேபி இதை நான் ஃபஸ்ட்டு வாச்சிருக்கேன் நம்ம ஆளுகளுக்காக. ஏன்னா இப்போ நான் புரட்டும் போது எனக்கு மாட்டினதுமே ஒரு ரொம்ப டக்குன்னு ரசிக்கக்கூடிய கவிதை. பட் நேற்று நான் புத்தகத்தை எடுத்து என்ன கூடாது அப்போ நான் அடுக்கும்போது பார்த்தேன், செமையா இருந்துச்சு. எனிவே திருப்பி சொல்லிடுறேன் நம்ம ஆளுகளுக்காக இந்த கவிதையை மறுபடியும் சொல்கிறேன். அலங்கார பொருட்களில் திருப்தி அடையாத வீடு புத்தகங்கள் கேட்கிறது. கண்டிப்பாக வாங்கி மலைமலையாக குமிச்சிருப்போம். இப்போ சொல்லப்போனால் நம்ம நண்பர்களுக்கு பார்சல் அனுப்புற விதத்தில் என் வீடே குப்பையாக இருக்குது. எங்கள் வீட்டில் எப்போ தான் இதை அனுப்புவ அப்படிங்கிற அளவுக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சீர்வாசகரோட புத்தகங்கள் வந்த உடனே முதல் வேலையாக ஒரு 25 பார்சல் டிஸ்பேச் பண்ணாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். அடுத்த புத்தகம். ஸோ இந்த புத்தகம் நாடன் சூர்யாவோட இந்த கவிதை ரொம்ப கவனிக்கத்தக்க விதத்தில் இருக்குது. கழிவறை இருக்கை, போன பாகத்தில் இதை பற்றி பேசிட்டேன், நீங்கள் அதில் பாருங்கள். அடுத்து கடலும் கிழவனும் வெந்நீர் இரவுகள் ரெண்டும் தனித்தனியாக இருந்தார். நமக்கு வந்து tamil வழியில் ரெண்டுமே ஒன்றா கிடச்சிருச்சு. வெந்நீர் இரவுகள், கடலும் கிழவனும் ரெண்டுமே வாசிச்சிருக்கேன், நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். அடுத்ததாக உருமாற்றம், பிரான்ஸ் காஃப்கா எழுதுனது. இது எதிர் வீட்லேயும் கிடைக்குது. இது வந்து மக்கள் பதிப்பில் 50 ரூபாய் கொடுத்துருக்காங்க. பட் மேபி இது சுருக்கப்பட்டதா என்னன்னு எனக்கு தெரியல. எதிர் வெளியீட்டில் 200 ரூபாய். அடுத்து இது வந்து கொஞ்சம் எனக்கு வருத்தமான விஷயம். மனுஷ்யபுத்திரன் அவர் எழுதிய மௌனப்பணி, இரவுக்கு கைகள் இல்லை, 2 கவிதை தொகுப்புகள். ஏன் வருத்தமான விஷயம்னா, இந்த நண்பர் ஸ்ரீலங்காலேருந்து எனக்கு கவிதை கையெழுத்து வாங்கி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். பட் என்னுடைய 2 பயணம் முடிஞ்சதுக்கு பிறகு நண்பர்கள் வழியாக வாங்கின புத்தகங்கள் இப்போ நான் அந்த 4வது பாகம் 5வது பாகம் காட்டுறதெல்லாம். ஸோ இதில் யாரையும் யார்ட்டையும் போய் கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு வர என்னால் சொல்ல முடியலை. ஸோ அதனால கையெழுத்து வாங்க முடியல. ஒரு ஸ்ரீலங்கா போகிற புத்தகத்தில் என்கிட்ட மனுஷோட கையெழுத்து இல்லையேங்கிறது ரொம்பவே எனக்கு ஒரு வருத்தமான விஷயமா தான் இருக்குது. அதுதான் அடுத்த வருடம் மேபி நீங்கள் புத்தகத்தில் வந்துட்டு ஒரு மாதம் முன்னாலேருந்து நான் அந்த நண்பர்கள் சொல்கிற புத்தகம் லிஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ நம்ம சேனலோட கம்யூனிட்டியில் சேருங்க, சேனலோட இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு மாதம் முன்னாடி நீங்கள் அட்வான்ஸாக நீங்கள் ரெடியாயிடலாம். ஏன்னா இன்னமும் எனக்கு நிறைய லிஸ்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதை நான் அடுத்தடுத்த bookfair போனால் தான் வாங்க முடியும். இந்த மாதிரி திருப்பூர் ராம்நாடு இதுக்காகவே போகல, இந்த டியூட்டியை முதல்ல முடிப்போம் அப்படின்னு. அடுத்ததாக புத்துயிர்ப்பு, டால்ஸ்டாய் அவர்கள் எழுதிய புத்துயிர்ப்பு, நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் அது வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. விலை பார்த்தோம்னா 450 ரூபாய். அடுத்து கரைந்த நிழல்கள், அசோகமித்திரன். ஏற்கனவே இந்த புத்தகத்தை பற்றி இந்த 4 பார்ட்டுக்குள்ளே பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு திரைத்துறையை நோக்கி போய் ஏமாந்து போறவருடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய ஒரு நாவல். 7 தலைமுறைகள், அலெக்ஸ் ஹேலி, சிந்தன் புக்ஸ், 3 இடத்துல கிடைக்கிது. சாஜிதா புக் சென்டரில் பார்த்தோன்னா வேர்கள் அப்படிங்கிற பேரில் கிடைக்கும். சிந்தன் புக்ஸில் பார்த்தீங்கன்னா 7 தலைமுறைகள்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் எதிர் வெளியீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே வேர்கள்னு கிடைக்கும். அங்கே 1000 ரூபாய்க்கு மேலே, இப்போ எவ்வளோ 1400 ரூபாய்ட்ட போயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மொழிபெயர்ப்பாளர்கள் சுருக்கப்பட்ட விரிவாக்கப்பட்ட பதிப்புகளாக இருக்கும். உங்களுக்கு எது வேணும்னு நீங்கள் தேடி பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்தது இது வந்து பெருமாள் முருகன் அப்படின்னு சொன்னாலே டாப் செல்லராக இருக்கும்னு நினைக்கிறேன். மாதொருபாகன். ஸோ மாதொருபாகன் ட்ரையாலஜி வீடியோ நம்ம சேனலில் பார்த்துருங்க மறக்காமல். அடுத்தது பூனாச்சி அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதை, பெருமாள் முருகன் அவர்கள் இது. எழுதத்தக்க விலங்குகள் 5 தான். நாய், பூனை, பன்றி, மாடு, ஆடு. ஸோ இதில் வந்துட்டு நாயையும் பூனையும் பற்றி நிறைய எழுதியாச்சு சொல்லியிருப்பார். மாடு பன்னி பற்றி எழுதக்கூடாது, அப்போ வந்து ஆடை பற்றி எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பார். ஸோ இந்த முன்னுரை எப்போதும் எனக்கு மறக்காத ஒன்று. அடுத்த தோ பரமசிவம் அவருடைய அறியப்படாத தமிழகம், காலச்சுவடு பதிப்பகம். நமக்கு பெருமாள் முருகனுடைய மற்ற 2 புத்தகமுமே காலச்சுவடு பதிப்பகம் தான். இது 90 ரூபாய். கோபல்ல கிராமம், கி. ராஜநாராயணன் அவர்கள் எழுதியது, காலச்சுவடு பதிப்பகம். கோபல்ல கிராமம் ட்ரையாலஜி நம்ம சேனலில் இருக்குதுங்க. கோபல்ல கிராமம், கோபல்லபுரத்து மக்களுக்கு பிறகு கிராமம் அல்லது கிராமத்துக்கு பிறகு மக்களா, நானே மறந்துட்டேன். ஸோ நானே திருப்பி என் வீடியோ சீரிஸ் எடுத்து பார்த்துக்கணும். கிராமம் உருவானதுக்கு பிறகு தான் மக்கள் வந்தாங்க. ஸோ கோபல்ல கிராமம், கோபல்லபுரத்து மக்கள், அப்புறம் மூன்றாவது பாகம். ஸோ அது மூன்றை பற்றியும் ஒரு டீட்டெயில் வீடியோ இருக்குது, நேரம் கிடைக்கும் போது பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்ததாக ஒரு புளிய மரத்தின் கதை, சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதியது. இதை வாச்சிடணும், ரொம்ப காலமாக சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. வேடிக்கை பார்ப்பவன், நா. முத்துக்குமாருடைய ஒரு சுயசரிதை போன்ற பகுதி, அணிலாடு முன்றலுக்கு பிறகு எழுதியது. சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை, 220 ரூபாய், கலச்சுவடு பதிப்பகம். வேடிக்கை பார்ப்பவன் பார்த்தீங்கன்னா நமக்கு விகடனுடைய பதிப்பகம் 250. ஒரு புளிய மரத்தின் கதை 250 ரூபாய், கலச்சுவடு பதிப்பகம். ஸோ சிவப்பு. அடுத்தது தேசாந்திரி, எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியது, தேசாந்திரி பதிப்பகம். இதுவும் கையெழுத்து வாங்கி கொடுக்க முடியல. ஸோ இந்த நண்பருக்கு நம்ம அந்த bookfair போகிறப்பே கொஞ்சம் விரைவாக கான்டாக்ட் பண்ணியிருந்தாருன்னா கையெழுத்து வாங்கி நிறையா கொடுத்துருக்கலாம். கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அடுத்து வால்காவிலிருந்து கங்கை வரை சீர்வாசரோட்டம். இது மட்டும் வந்துருச்சான்னு கேட்காதீங்க. சீர்வாசரோட்டத்தில் வந்துட்டு வால்கா மட்டும் வந்து சேர்ந்துருச்சு, மற்றதெல்லாம் இன்னும் வரல. நானே எப்படா வரும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். அது கடைசி புத்தகம் வெள்ளை யானை, ஜெயமோகன் அவர்கள் எழுதியது, விஷ்ணுபுரம் பதிப்பகம். விலை வந்து 600 ரூபாய். ஸோ இது வந்து ரொம்ப காலமாக எனக்கு வாசிக்க வேண்டிய லிஸ்ட்டில் வெள்ளை யானை இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த வருடத்தில் எவ்வளோ வாசிக்க முடியுது என்னன்னு தெரியல. ஒரு வழியாக கிட்டத்தட்ட ஒரு 90% புத்தகங்கள் கொண்டு வந்து வீட்டுக்கு சேர்த்தாச்சு. ஒரு பண்பாட்டின் பயணம் வந்துட்டு நண்பர்கள் தேவைப்படுறவங்க அட்வான்ஸாக சொல்லி வைங்க. ஏன்னா ஒரு கொஞ்சம் புக்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இந்த முறை என்னால் 3 தான் வாங்க முடியும், சின்ன 2 இருக்குது. 3 புக்கு இப்போ என் கையில் இருக்குது, 3மே புக் ஆயிருச்சு. ஸோ மேபி கொஞ்சம் கிடைக்கிற மாதிரி இருக்குது, தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். இதில் ஒவ்வொரு நண்பர்களுக்குமே ஏதாவது ஒரு புக்கு விட்டு போயிருக்கும். ஏன்னா அது எவ்வளோதான் தேடி சேர்த்தாலும் எனக்கே இப்போ ஞாபகம் இருக்குது.
இந்த ஸ்ரீலங்கா நண்பருக்கு பார்த்தோன்னா எழுத்துப்பிள்ளை அவருடைய அந்த கவிதை சீரிஸ் நிறையா அவர் ரொம்ப விரும்பி கேட்டார். கண்ணம்மா, மிட்டாய் பயல், எழுத்துப்பிள்ளைலாம். பட் அதை நம்ம வாங்கி சேர்க்க முடியல. பட் இருந்துச்சு bookfairல, நம்ம நேரில் போயிருந்தா வாங்கியிருக்கலாம். சொல்லி விடும்போது அது கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சுன்னு சொல்லலாம். வருத்தமாக தான் இருக்குது. ஸோ அடுத்த வருடம் இல்லை நீங்கள் நம்முடைய கமெண்ட்டில் சேர்ந்துங்க. வருஷம் ஃபுல்லாக எப்போ வேணாலும் book வேணாலும் லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருங்க. வாங்கி அடுத்தடுத்த புத்தக திருவிழாக்கள் போகும்போது வாங்கி அனுப்பி வச்சிருவோம். ஸோ தொடர்ச்சியாக சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஸ்பான்சர் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக ஸ்பான்சர் சொல்ல நினைக்காதீங்க. ஒரு லேப்டாப் தேவைப்படுது. ஏன்னா வந்து எல்லாம் எடிட் பண்ணுறது கொஞ்சம் வேகமாக நடக்கும். எவ்வளோ வீடியோ எடுத்து வச்சுட்டேன், அதை ரன்னிங்கில் எடிட் பண்ண முடியலை. ஸோ அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் கொண்டு போய் சேனலை சேருங்க. இந்த மிகப்பெரிய பணிக்கு எனக்கு உதவிய நண்பர்களுக்கும் நன்றி நானும் சொல்லிக்கிறேன், நீங்களும் சொல்லிக்கிறீங்க. மறுபடியும் அடுத்தடுத்த பாங்களை இன்னும் நிறையா புத்தகங்களை பற்றியும், நிறையா அந்த புக்கால் சீரிஸ் முடிஞ்சுச்சு, புத்தகங்களை பற்றியும் புத்தக திருவிழாக்களை குறித்தும் நிறையா தகவலோட அடுத்தடுத்த பாங்கெல்லாம் சந்திக்கிறேன், அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.